இது கற்பனை கதை தாம்மா, சும்மா சிரிக்கிறதுக்கும் பொழுதுபோக்குக்கும் மட்டுமே எடுத்தது. பார்த்து ரசிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமாம், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எதிரில் தானே சொல்கிறேன், பின்னாடி சொல்லலைல்ல. எதிரில் சொன்னால் தப்பு இல்லை, பின்னாடி பேசினா தான் தப்பு. நான் என்றைக்குமே யாரை பற்றியும் பின்னாடி பேசினதில்லை, தெரிஞ்சுக்கிடுங்க. அவன் பேசிட்டே இருக்கா, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் பாரு. ஏன்னா அவளை எதுக்கு ஏதாச்சும் பேசுறியா நீ? ஏதாவது கேள்வி கேட்கறியா? அவளை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிய என்ன?
ஏம்மா, மருமகன்னா அப்படிதாம்மா இருப்பா. ஒரு மருமக எப்படி இருக்கணுமோ அப்படி அவ பேசுறா. ஒரு மாமியார் எப்படி இருக்கணுமோ அப்படி நீ பேசுறா. இது நடுவுல என்ன இழுக்காதீங்கம்மா. என்ன வேணாலும் நீங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிடுங்க. இந்த ரெண்டு பேர் விஷயத்துல நான் இனி தலையிட மாட்டேன்.
என்ன தம்பி இப்படி பேசுனா எப்படி? நீ ஒரு பொறுப்பான குடும்ப தலைவனா இருந்துட்டு இப்படி பேசலாமா? ஒன்று அம்மா பண்ணா அம்மாவை தப்புன்னு சொல்லு, இல்லை உன் பொண்டாட்டி பண்ணா உன் பொண்டாட்டியை தப்புன்னு சொல்லி, இப்படி சொன்னா எப்படி தம்பி? நான் இனிமே தலையிட மாட்டேன்னு சொல்லலாமா நீ?
பின்ன என்னக்கா, முக்கால்வாசி அம்மா மேலதான் தப்பு இருக்கு. அம்மாவை பண்றது தப்புன்னு நம்ம சொன்னோம்னா எல்லாரும் என்ன சொல்றிய? பொண்டாட்டி பேச்சு கேட்டு ஆடுறான், பொண்டாட்டி தாசன் ஆயிட்டான், அவளை தலை மேல தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கான்னு பேசுறீங்க. நான் பேசுறது நியாயத்தை யாருக்கு தெரியுது? நியாயம்னு யாருமே சொல்ல மாட்டீங்கள. அப்புறம் எதுக்கு நான் இதை பத்தி பேசிட்டு இருக்கணும்? அவியிலே பேசி தீர்த்துக்கிட்டோம், அவ்வளவுதான். நான் இனிமே இதுல தலையிட மாட்டேன். தலையிட்டு தலையிட்டு ஏன் நிம்மதி போயிருச்சு. அவையவே தான் அவையவே பார்க்கட்டும்.
அப்போ உன் பொண்டாட்டி மட்டும் தப்பே பண்ண மாட்டாளோ? முக்காவாசி தப்பு நான் தான் பண்ணியிருக்கேன். பேசலாம்ல பேச்சு, நான் தான் தப்பு பண்ணேங்க பாரு.
ஆமாம்மா, நீங்க தான் தப்பு பண்றீங்க. எல்லாம் பேசுறதெல்லாம் வீண் சண்டைக்கு போறது எல்லாம் நீங்க தான். நான் அவளை அடக்கி வச்சிருக்கேன். அமைதியாரு அமைதியாரு. சொல்ல போனா அவ தான் என்கிட்ட சண்டைக்கு வரணும். எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா? நான் அவளை அடங்கி போ அடங்கி போ நான் அவளை அடக்கி வச்சுட்டு இருக்கேன். அவ இப்போ வாயாட ஆரம்பிச்சிட்டா. அவளை இனிமே என்னால் அடக்க முடியாது. நீங்க பாத்துக்கிடுங்க உங்க ரெண்டு பேர் கதையும்.
நீங்களாங்க இப்படி பேசுனது? ஒரு நாள் கூட இப்படி பேசுனதே இல்லையேங்க நீங்கள். இன்னைக்கு தாங்க நீங்கள் பேசியிருக்கீங்க நியாயத்தை. என்னால் நம்பவே முடியல இன்னும் நீங்கள் தான் இப்படி உண்மையை பேசுனீங்களான்னு. இதுக்கெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்க இப்படி பேசுனதுனால தான் உங்கள் வாயிலேருந்து இதெல்லாம் வந்தது. நன்றி சொல்வாங்க, நன்றி. வந்துட்டான். என்னைக்கு ஒன்று கெட்டிச்சுன்னா அன்னைக்கு போச்சுலாம் என் நிம்மதி. அன்னைக்கே சொன்னேன், இவ வேணாம் வேணான்னு கேட்டானா அவளை தான் கெட்டுன்னு ஒத்த காலில் நின்னான். இன்னைக்கு நான் இல்லை நிம்மதி இல்லாமல் இருக்கேன் அந்த வீட்டில்.
அதான் மோய், ஆரம்பத்துலேருந்தே உனக்கு அவளை பிடிக்கல. அதான் எதுக்கு எடுத்தாலும் குற்றம் குறை சொல்லிட்டே இருக்கா. நம்ம வீட்டில் நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருக்கிறது நம்ம மூணு பேர். கல்யாணம் ஆன நாள் முதல்ல இதானம்மா நீ பண்ணிட்டு இருக்கா? ம்? எப்பவுமே கல்யாணம் ஆனா எல்லாருக்குமே சொல்கிறேன், மருமகளை மகளை பாருங்க. அப்போ வீட்டில் பிரச்சனை வராது. எதுக்கு எடுத்தாலும் வேற ஒருத்தி வந்துட்டா நம்ம வீட்டை ஆள்றா ஆள்றா நினச்சிங்கன்னா இருக்கிற நிம்மதி போயிடும். இப்படிதான் இருக்கும். நம்ம மருமகளை மகளா நினைச்சாதான் அவன் நம்மள அம்மாவா நினைப்பா. நீங்க விரோதியா நினைச்சீங்களா அவளும் பதிலுக்கு அதை தானே கொடுப்பா உங்களுக்கு.
இதுக்கா தம்பி உன்னை அம்மா இப்படி கல்யாணம் பண்ணி வச்சாவ? இப்படி அம்மாவை பார்த்து இந்த கேள்வி கேட்கிய தம்பி நீ?
நீ சும்மா அம்மாக்கு ஏத்தி ஏத்தி விடாதக்கா. முடிஞ்சா நல்லா புத்திமதி சொல்லு. அம்மா நல்லா இருமா, மருமகளை மகளா நினை அப்படின்னு சொல்லி கொடு. இப்படி உஸ்பேத்தி உஸ்பேத்தி அம்மா விடாத. உன் வீட்டில் நடந்தா இதே நீ இப்படி அமைதியா இருப்பியா? இல்லை அம்மா தான் உன்னை விட்டுருவாங்களா? அம்மா என்ன பண்ணுவாவ?
எல்லாம் அப்படி அவங்க உங்களுக்கு வர்ற மாதிரி நினைங்க. அடுத்த வாழ்க்கையில பூந்து விளையாடாதீங்க.
உன் வீட்டு விஷயத்துல நான் என்னத்தை பூந்து விளையாடினேன்? இப்போ நீ என்ன வந்து குறை சொல்ல வர? வந்துட்டா தனியா அமிச்ச அம்மாவை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு வந்து உன் வீட்டுல விட்டேன் பாரு. இதுவும் எனக்கு தேவைதான், இதுக்கு மேலேயும் தேவைதான். உன் பொண்டாட்டி என்னன்னா இங்க வந்து நாட்டாம பண்ணாதீங்கன்றா, நீ என்னன்னா ஏத்தி ஏத்தி விடாதன்றா. எனக்கு இதுதான் வேலையோ? உங்க வீட்டுல விஷயத்துல தலையிட்டு எனக்கு ஏத்தி ஏத்தி விடுறது எனக்கு வேற வேலை இல்லை பாரு.
அன்னைக்கு அம்மாக்கு புத்திமதிக்கா சொல்லுக்கான்னு பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு சொன்னேன். என்ன சொன்னா அதெல்லாம் என்னால சொல்ல முடியாதுன்ட்டா. அப்ப இத மாதிரி விஷயத்துல தலையிடாம இருக்கா, அதான் நல்லது. அப்ப இதுல மட்டும் ஏன் ஏன் அம்மாவை ஏத்தி ஏத்தி விட்டு என்கிட்ட வந்து பேசுறா நீ? அப்ப அம்மா கூட கொஞ்சம் தானே கோவம் வரும் எங்க மேல.
பெத்தவி தான் பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லணும். நம்ம அந்த அளவுக்கு இன்னும் வளரல. நம்ம அம்மையை சொல் பேச்ச கேட்டு நீ நல்லபடியா நடந்துக்க. அம்மாவை எதுக்கு பேசாத. எவ்வளவு வளர்ந்தாலும் அம்மாக்கு நம்ம சின்ன பிள்ளைகள் தான், தெரிஞ்சுக்க. அம்மாவை எதுக்கு இனிமே பேசாத.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, இனி நான் பேச மாட்டேன், இனி அவளே பேசிப்பான்ட்டு. என் பொண்டாட்டியே பேசிப்பா இனிமே. இனி நான் பேச மாட்டேன் எதுவுமே.
அது எப்படி உன் பொண்டாட்டி ஏத்து பேசிடுவாளோ அம்மாவை? நான்லாம் சும்மா விட்டுருவனோ? சும்மா விடாம என்ன பண்ணுவிய? இங்கெல்லாம் வந்து நாட்டமா பண்ணிட்டு இருக்க முடியாது. முதல்ல சொன்ன மாதிரி தான், எவ ஒருத்தி மாமியாரை வச்சு குப்பை கொட்டுறாளோ அவள் வந்து என்கிட்ட பேசிட்டு எல்லாம் மாமியார் இல்லாமல் நல்லா தனி கொடுத்தனம் ஜாலியாக நடத்திட்டு வீடு வீடு வீடாக வந்து நாட்டமா பண்ணிட்டு திரியிறாள். அந்த வேலையெல்லாம் இங்கே நடக்காது இனிமே. ஏன் மவளையால ஜாலியாக இருக்கான்னு சொல்கிறா, தனி கொடுத்தனம் பண்ணிட்டு இருக்கா மாமியார் இல்லாமன்னு? அவள் இப்போ சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பொறுக்கல என்ன? ஜாடையெல்லாம் சொல்லலை, நேராக தான் சொல்கிறேன். யார் ஒருத்தர் மாமியாரை வச்சு குப்பை கொட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் என் கஷ்டம் புரியும். உங்கள் மகா மாமியார் இல்லாமல் தனியாக இருக்கவ அவிகளுக்கெல்லாம் என் கஷ்டம் புரியாது. இப்போ என் மாமியார் கூட இருந்து உனக்கு என்ன கஷ்டமாயிட்டே, இப்போ நான் உன்னை என்ன கொடுமைப்படுத்திட்டேன், நீ என்ன கஷ்டம் அனுபவிக்கிறா? ஆமாம், கஷ்டம்தான் அனுபவிக்கிறேன், கொடுமையை தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போகணுன்னா போக முடியுதா? ஒரு சினிமாவுக்கு போகட்டும், ஒரு எங்கள் அம்மா வீட்டுக்கே தான் போகட்டுமே, உங்ககிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும், கொடுத்தா தானே போக முடியுது இந்த வீட்டை விட்டு. இதே உங்கள் மகளை பாருங்கள், நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறீங்கன்னா எந்த பர்மிஷன் இல்லை, அவைய பாட்டு கிளம்பி வந்தால் உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாவல்ல. இதே நான் அப்படி வர முடியுமா? அந்த கஷ்டம்தான். எல்லாருக்கும் மாமியாரை வச்சுட்டு இருக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்கா. அவளுக்கு அப்படியே புருஷனை கூட்டிட்டு தனி கொடுத்தன போயிடணும். அப்படியே புருஷன் வானத்துலேருந்து குதிச்சிட்டான்ல எல்லாருக்கும், அம்மா இல்லை அப்பா இல்லாமல் வந்துட்டான், அப்படியே கூட்டிகிட்டு போயிடணும். உங்கள் மகளையும் ஏன் சொல்லி காமிச்சிட்டு இருக்கீங்க? அவையே தனி கொடுத்துன்னு போயிட்டாவ, அதுக்கு ஏன் இப்படி சொல்லி காமிச்சிட்டு இருக்கீங்க? அவையில பற்றி மனசு அவியலுக்கு கஷ்டப்படும்ல. ஏற்கனவே நான் வேற சொல்லிட்டேன், நீங்கள் வேற ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? அவள் ஒன்றும் தனி கொடுத்துன்னு போடல, அவளை தனி கொடுத்துன்னு வச்சா வேறைய வீட்டில். ஆமாம், அவங்க மக தொல்லை தாங்க முடியாமல் அவியிலே வச்சுட்டாவ தனி கொடுத்தணும். அதை தானே சொல்கிறேன். நான் தொல்லை பண்ணாமல் இருந்தோன்னு தானே என்னை கூட்டு குடும்பத்தில் வச்சிருக்கேன் இன்னும். ஆமாம், இதை தொல்லை பண்ணாமல் இருந்தா சரியானவளா நீ. சரி, நம்ம குடும்ப கதை பேசுனதெல்லாம் போதும், வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சாப்பிடணுமா? எனக்குலாம் ஒன்றும் எதுவும் வேணாம், நான் என் வீட்டுக்கு போகிறேன். வேணாம்மா, வீட்டுக்கு போறீல, இங்கே வந்துட்டு சாப்பிடாம போனா அது எப்படி? வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், அடிச்சுப்போம் பிடிச்சிப்போம் சண்டை போடுவோம். அதுக்குன்னு சாப்பிடாம போயிருந்தோமோ, ஒருத்தர் பேசாமல் இருந்துருவோமோ, எல்லாம் அப்படிதான் இருக்கும். வாங்க வந்து சாப்பிடுங்க. இதெல்லாம் எனக்கு உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான். ஏன் உங்கள் பொண்ணுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கலையா நீங்கள்? எனக்கு மட்டும்தான் சொல்லி கொடுத்தியே போல. கூட்டிகிட்டு வாங்க, சாப்பிடுவோம் எல்லாரும்.
அதான் கூப்பிட்றல்லம்மா, வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
என்னம்மா நீ சொன்னதே உனக்கு சொல்லிட்டு போறா? இப்போ கொஞ்சம் விவரமாக தான் ஆயிட்டு வரா. வா பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.